நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும், குரூப் ஃபோருக்கு சிலபஸ் மாற்றிட்டாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வர போகிறோம். ஸோ அந்த வகையில் பிரித்தெழுதுக மற்றும் சேர்த்தெழுதுக அதுதான் முதல் டாப்பிக்காக இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஆறு முதல் பத்து வரைக்கும் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் உள்ள மொத்தமாக இருக்கிற பிரித்தெழுதுக மற்றும் சேர்த்தெழுதுக அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா புக் பேக் மற்றும் புக்குக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான கேள்விகள் தான் எடுத்திருக்கோம். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தி மூணு வினாக்கள் இருக்குது. ஸோ வாங்க இந்த எண்பத்தி மூணு வினாக்களையும் நம்ம பார்க்கலாம், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இயல் ஒன்று இன்பத்தமிழில் உள்ள ஸோ முக்கியமான கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். முதல் கேள்வி, நிலவு கூட்டல் என்று என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி நிலவென்று. அப்போ நிலவு கூட்டல் என்று என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நிலவென்று. இரண்டாவது கேள்வி, தமிழ் கூட்டல் எங்கள் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தமிழெங்கள். ஸோ அப்போ தமிழ் கூட்டல் எங்கள் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழெங்கள். ஸோ மூன்றாவது கேள்வி பார்த்துடலாம். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அமுது கூட்டல் என்று. ஸோ இது ஃபுல்லாமே புக் பேக் கொஸ்டின்ஸ், அது ஃபுல்லாமே நாலு ஆப்ஷனோட தான் இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. நான்காவது கேள்வி, செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ செம்மை கூட்டல் பயிர். அப்போ செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். ஸோ இது புக்குக்குள்ளே இருக்க சில முக்கியமான கேள்விகள். இது வந்து சேர்த்தெழுதுக. முதல் கேள்வி, அமுது கூட்டல் என்று இதை சேர்த்தெழுத கிடைப்பது அமுதென்று. இன்பம் கூட்டல் தமிழ் இதை சேர்த்தெழுத கிடைப்பது இன்பத்தமிழ். மனம் கூட்டல் என்று இதை சேர்த்தெழுத கிடைப்பது மனம் என்று. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பிரித்தெழுது கொஸ்டின்ஸ். ஸோ முதல் கேள்வி, நிலவென்று இதை பிரித்தெழுதுனோம்னா நிலவு கூட்டல் என்று. இரண்டாவது கேள்வி, புகழ்மிக்க என்பதை பிரித்தெழுத கிடைப்பது புகழ் கூட்டல் மிக்க. மூன்றாவது கேள்வி, சுடர் தந்த இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது சுடர் கூட்டல் தந்த. ஸோ அடுத்து இயல் ஒன்றில் தமிழ் கும்மியில் உள்ள முக்கியமான கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஐந்தாவது கேள்வி, செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா செம்மை கூட்டல் தமிழ். அப்போ செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா செம்மை கூட்டல் தமிழ். அடுத்து பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது.
பொய் கூட்டல் அகற்றும். அப்போ பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா பொய் கூட்டல் அகற்றும். அடுத்து ஏழாவது கேள்வி, பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாட்டு இருக்கும். அப்போ பாட்டு கூட்டல் இருக்கும் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாட்டு இருக்கும். அடுத்து எட்டாவது கேள்வி, எட்டு கூட்டல் திசை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா எட்டு திசை. அப்போ எட்டு கூட்டல் திசை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எட்டு திசை. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் உள்ள பிரித்தெழுத கொஸ்டின்ஸ். முதல் கேள்வி, கொட்டுங்கடி. இதை பிரித்தெழுதுனோம்னா கொட்டுங்கள் கூட்டல் அடி. இரண்டாவது கேள்வி, வழிகாட்டி இருக்கும். இதை பிரித்தெழுத கிடைப்பது வழிகாட்டு கூட்டல் இருக்கும். மூன்றாவது கேள்வி, செந்தமிழ். இதை பிரித்தெழுதுனா செம்மை கூட்டல் தமிழ். நான்காவது கேள்வி, ஊற்றெனும். இதை பிரித்தெழுத கிடைப்பது ஊற்று கூட்டல் எனும். ஐந்தாவது கேள்வி, பாட்டிருக்கும். இதை பிரித்தெழுத கிடைப்பது பாட்டு கூட்டல் இருக்கும். அடுத்து சேர்த்தெழுத கிடைப்பது இளமை கூட்டல் கோதையர். இதை சேர்த்தெழுத கிடைப்பது இளங்கோதையர். இரண்டாவது கேள்வி, பூட்டு கூட்டல் அகற்றும். இதை சேர்த்தெழுத கிடைப்பது பூட்டகற்றும். மூன்றாவது கேள்வி, அறம் கூட்டல் மேன்மை. இதை சேர்த்தெழுத கிடைப்பது அறமேன்மை. நான்காவது கேள்வி, பல கூட்டல் நூறு. இதை சேர்த்தெழுத கிடைப்பது பல நூறு. ஐந்தாவது கேள்வி, ஊற்று கூட்டல் எனும். இதை சேர்த்தெழுத கிடைப்பது ஊற்றெனும். அடுத்து இயல் ஒன்றில் வளர்தமிழில் உள்ள சில முக்கியமான கேள்விகளை பார்க்கலாம். ஒன்பதாவது கேள்வி, இடப்புறம் என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இடது கூட்டல் புறம். அப்போ இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இடது கூட்டல் புறம். அடுத்து பத்தாவது கேள்வி, சீரிழமை என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சீர்கூட்டல் இளமை. அப்போ சீரிழமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் சீர்கூட்டல் இளமை. பதினோராவது கேள்வி, சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் பார்த்துருவோமா? ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். அப்ப சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். அடுத்து பனிரெண்டாவது கேள்வி, கணினி கூட்டல் தமிழ் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா கணினி தமிழ். அப்போ கணினி கூட்டல் தமிழ் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கணினி தமிழ்.
அடுத்து இதில் உள்ள சேர்த்தெழுக கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். முதல் கேள்வி, செம்மை கூட்டல் மொழி என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது செம்மொழி. ஸோ அடுத்து இரண்டாவது கேள்வி, பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது பாகற்காய். அப்போ பாகற்காயை எப்படி பிரித்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். மூன்றாவது கேள்வி, அல் கூட்டல் திணை இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது அக்ரிணை. அப்போ அக்ரிணை என்பதை பிரித்தெழுத கிடைப்பது அல் கூட்டல் திணை. அடுத்து இயல் இரண்டில் உள்ள சிலப்பதிகாரம், அதில் உள்ள புக் பேக் மற்றும் புக்குக்குள்ளே இருக்கக்கூடிய பிரித்தெழுது மற்றும் சேர்த்தெழுது கொஸ்டின் பார்த்துடலாம். பதினாலாவது கேள்வி, வெண்குடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வெண்மை கூட்டல் குடை. ஸோ பதினைந்தாவது கேள்வி, பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கேள்வி. இதற்கான விடை தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்த கொஸ்டின்ஸ் போயிடலாம். பதினாறாவது கேள்வி, கொங்கு கூட்டல் அலர் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா கொங்கலர். அப்போ கொங்கு கூட்டல் அலர் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கொங்கலர். பதினேழாவது கேள்வி, அவன் கூட்டல் அழிபோல் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அவன் அழிபோல். அப்போ அவன் கூட்டல் அழிபோல் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அவன் அழிபோல். ஸோ இப்போ இதில் உள்ள முக்கியமான பிரித்தெழுத கொஸ்டின்ஸ் பார்த்துடலாம். வானிலிருந்து இதை பிரித்தெழுத கிடைப்பது வானில் கூட்டல் இருந்து. அடுத்து இரண்டாவது கேள்வி, சிலப்பதிகாரம் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது சிலம்பு கூட்டல் அதிகாரம். மூன்றாவது கேள்வி, மாமலை இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மா கூட்டல் மலை. அடுத்து நான்காவது கேள்வி, மேனின்று இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மேல் கூட்டல் நின்று. அடுத்து ஐந்தாவது கேள்வி, அங்கன் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அம் கூட்டல் கண். ஸோ பார்த்தீங்கன்னா அங்கன் அப்படின்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பார்த்தீங்கன்னா அம் கூட்டல் கண். அடுத்து காணி நிலம் இந்த தலைப்பில் உள்ள சில முக்கியமான கொஸ்டின்ஸ் பார்த்துடலாம். பதினெட்டாவது கேள்வி, நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நன்மை கூட்டல் மாடங்கள். இப்போ நன்மாடங்கள் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்மை கூட்டல் மாடங்கள். அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நிலத்து கூட்டல் இடையே. அப்போ நிலத்தினிடையே இச்சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நிலத்து கூட்டல் இடையே. அடுத்து இருபதாவது கேள்வி, முத்து கூட்டல் சுடர் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி முத்துச்சுடர். அப்போ முத்து கூட்டல் சுடர் இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா முத்துச்சுடர். அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி, நிலா கூட்டல் ஒளி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நிலா ஒளி. அப்போ நிலா கூட்டல் ஒளி இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நிலா ஒளி. அடுத்து இந்த டாபிக்ல உள்ள சில முக்கியமான கொஸ்டின்ஸ் பார்த்துடலாம். முதல் கேள்வி, இளமை கூட்டல் தென்றல் இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது இளந்தென்றல். நல்லா பார்த்துக்கோங்க, இளமை கூட்டல் தென்றல் இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது இளந்தென்றல். இரண்டாவது கேள்வி, பத்து கூட்டல் இரண்டு இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது பனிரெண்டு. அப்போ பத்து கூட்டல் இரண்டு இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது பனிரெண்டு. சிறகின் ஓசை இந்த தலைப்பில் உள்ள புக் பேக் மற்றும் புக்குக்குள்ள இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக மற்றும் சேர்த்தெழுதுக கொஸ்டின் பார்த்துடலாம். இருபத்தி இரண்டாவது கேள்வி, தட்பவெப்பம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ தட்பம் கூட்டல் வெப்பம். அப்போ தட்பவெப்பம் அப்படின்ற சொல்ல பிரித்தெழுத கிடைக்கும் சொல் பார்த்தீங்கன்னா தட்பம் கூட்டல் வெப்பம். இருபத்தி மூன்றாவது கேள்வி, வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வேதி கூட்டல் உரங்கள். அப்போ வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் வேதி கூட்டல் உரங்கள். இருபத்தி நான்காவது கேள்வி, தரை கூட்டல் இறங்கும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தரை இறங்கும். அப்போ தரை கூட்டல் இறங்கும் இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தரை இறங்கும். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, வழி கூட்டல் தடம் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஸோ இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி வழித்தடம். அப்போ வழி கூட்டல் தடம் இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வழித்தடம். அடுத்து இந்த டாபிக்ல உள்ள புக்குக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான பிரித்தெழுதுக கொஸ்டின்ஸ். ஸோ முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா பெருங்கடல் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பெருமை கூட்டல் கடல். அப்போ பெருங்கடலை பிரித்தெழுத கிடைப்பது பெருமை கூட்டல் கடல். செங்கோல் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் கோல். அப்போ செங்கோல் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் கோல். அடுத்து வடதிசை இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வடக்கு கூட்டல் திசை. அப்போ வடதிசை வடக்கு கூட்டல் திசை. இளந்தளிர் இளமை கூட்டல் தளிர். அப்போ இளந்தளிர் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இளமை கூட்டல் தளிர். அடுத்து பறவை இனம் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பறவை கூட்டல் இனம். பறவை இனம் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பறவை கூட்டல் இனம். அடுத்து முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் இந்த தலைப்பில் உள்ள சேர்த்தெழுத கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ முதல் கேள்வி, சார்பு கூட்டல் எழுத்து இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது சார்பெழுத்து. அப்போ சார்பு கூட்டல் எழுத்து இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் சார்பெழுத்து. இரண்டாவது கேள்வி, முதல் கூட்டல் எழுத்து இச்சொல்லை பிரி இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது முதல் எழுத்து. அப்போ முதல் கூட்டல் எழுத்து இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முதல் எழுத்து. உயிர் கூட்டல் எழுத்து இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் உயிர் எழுத்து. அடுத்து மெய் கூட்டல் எழுத்து இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மெய்யெழுத்து. அடுத்து ஐந்தாவது கேள்வி, குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது குற்றிய. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா குற்றிய லிகரம் இருக்கு. அதாவது உகரம் அப்படின்னு இருந்துச்சுன்னா லுகரம் அப்படின்னு வரும். அப்போ குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் அப்படின்னா குற்றிய லுகரம் அப்படின்னு வரும். ஸோ இங்கே உ இதே இது இங்கே உகரத்திற்கு பதில் இகரம் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா குற்றிய லிகரமாக இருக்கும். இங்கே உகரம் அப்படின்னு இருக்கனால குற்றிய லுகரம். ஸோ இதை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்குங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக. முதல் கேள்வி, உயிர்மெய் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் உயிர் கூட்டல் மெய். அப்போ உயிர்மெய் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் உயிர் கூட்டல் மெய். அடுத்து தனிநிலை இச்சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் தனி கூட்டல் நிலை. அப்போ தனிநிலை இச்சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் தனி கூட்டல் நிலை. அடுத்து மூன்றாவது கேள்வி, முப்புள்ளி இச்சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் மூன்று கூட்டல் புள்ளி. அப்போ முப்புள்ளி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் மூன்று கூட்டல் புள்ளி. அடுத்து நான்காவது கேள்வி, உயிரளபெடை இச்சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் உயிர் கூட்டல் அளபெடை. அப்போ உயிரளபெடை இச்சொல் எப்படி பிரிந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா உயிர் கூட்டல் அளபெடை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, ஐகார குறுக்கம் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் ஐகாரம் கூட்டல் குறுக்கம். அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, இது பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆத்திச்சூடி என்னும் தலைப்பில் உள்ள முக்கியமான கேள்விகள். ஸோ இப்போ இருபத்தி ஆறாவது கேள்வி, கண்டறி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது, இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கண்டு கூட்டல் அரி. அப்போ கண்டறி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் கண்டு கூட்டல் அரி. அடுத்து ஓய்வற என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஓய்வு கூட்டல் அற. அப்ப ஓய்வற என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் ஓய்வு கூட்டல் அற. ஸோ அடுத்த கேள்வி இருபத்தி எட்டாவது கேள்வி, ஏன் கூட்டல் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏன் என்று. அப்ப ஏன் கூட்டல் என்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஏன் என்று. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, ஔடதம் கூட்டல் ஆம் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஔடதமாம். அப்ப ஔடதம் கூட்டல் ஆம் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஔடதமாம். அடுத்து அறிவியலால் ஆள்வோம் என்னும் தலைப்பில் உள்ள கேள்விகளை பார்த்துடலாம். முப்பதாவது கேள்வி, ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆழம் கூட்டல் கடல். அப்போ ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் பார்த்தீங்கன்னா ஆழம் கூட்டல் கடல். அடுத்து முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, விண்வெளி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி விண் கூட்டல் வெளி. அப்போ விண்வெளி என்னும் சொல் விண் கூட்டல் வெளி. ஸோ இது பார்த்தீங்கன்னா அப்படியே பிரிஞ்சிருக்கு. அடுத்து முப்பத்தி இரண்டாவது கேள்வி, நீலம் கூட்டல் வான் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நீலவான். அப்போ நீலம் கூட்டல் வான் இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நீலவான். ஸோ அடுத்து இதில் உள்ள பிரித்தெழுத கொஸ்டின் உள்ள முக்கியமான கேள்விகள் பார்த்துடலாம். முதல் கேள்வி, செயற்கைக்கோள் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் செயற்கை கூட்டல் கோள். அப்போ செயற்கைக்கோள் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் செயற்கை கூட்டல் கோள். அடுத்து எந்திர மனிதன் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் எந்திரம் கூட்டல் மனிதன். அடுத்து உள்ளங்கை, உள் கூட்டல் அம் கூட்டல் கை. ஸோ இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. உள்ளங்கை இதை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் உள் கூட்டல் அம் கூட்டல் கை. அடுத்து நான்காவது கேள்வி, இணைய வலை இச்சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் இணையம் கூட்டல் வலை. அடுத்து கணியன் நண்பன் இந்த தலைப்பில் உள்ள சில கேள்விகளை பார்த்துடலாம். முப்பத்தி நான்காவது கேள்வி, நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் பி நின்று கூட்டல் இருந்த. அப்ப நின்றிருந்த இச்சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நின்று கூட்டல் இருந்த. அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது.
ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆ கூட்டல் உருவம். அப்போ அவ்வுருவம் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கொஞ்சம் நல்லா பார்த்துங்க, ஆ கூட்டல் உருவம். அடுத்து முப்பத்தி ஆறாவது கேள்வி, மருத்துவம் கூட்டல் துறை என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மருத்துவத்துறை. அப்போ மருத்துவம் கூட்டல் துறை இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மருத்துவத்துறை. அடுத்து முப்பத்தி ஏழாவது கேள்வி, செயல் கூட்டல் இலக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ செயல் இலக்க. அப்போ செயல் கூட்டல் இலக்க இச்சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் ஏ செயல் இலக்க. ஸோ அவ்வளோதான் நண்பர்களே. ஸோ இதே மாதிரி அடுத்து ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் உள்ள பிரித்தெழு மற்றும் சேர்த்தெழுதல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் புது சிலபஸில் உள்ள எல்லா டாப்பிக்கையுமே நம்ம ஒவ்வொரு வீடியோவாக இனி நம்ம டெய்லி பார்க்கலாம். ஸோ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் tnpsc exam guide. நன்றி.